Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி நெய் சோறு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு கப் அரிசி எடுத்து கழுவி இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்குறோம். அதே கப்பில் 2 கப் பால், தண்ணி பாலும் கட்டி பாலுமா சேர்த்து அந்த ரைஸில் நான் சேர்க்குறேன். சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நெருப்பையும் கூட்டி வச்சு நாங்கள் இந்த ரைஸை வந்து கொஞ்சம் ஒரு மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். பொங்கி ஊற்றாமல் பார்க்கணும். இப்போ உப்புலாம் தேவையான அளவு போட்டுட்டேன். இப்போ இதை கொஞ்சம் மூடி வைக்கிறேன். வச்சு 2-3 நிமிஷம் கொஞ்சம் சூடு ஏறணுன்னா திரும்ப நான் ஓப்பன் பண்ணி பார்த்து திரும்ப எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் அளவாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு திரும்பவும் கொஞ்சம் மூடி வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து கொஞ்சம் வெந்துட்டுது, பாதி அளவு வெந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இந்த அரிசி உடனே வெந்துடும். எரிய கொண்டு வருது. இந்த தேங்காய் பாலுன்றபடியே உடனே இருக பார்க்கும், தண்ணி மாதிரிக்கு இல்லை. அதனால நாங்கள் பக்கத்துலேயே இருக்கணும், பொங்கி ஊற்றாமல் பார்க்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுப்போம். 2 மேசக்கரண்டி அளவு நெய் சேர்க்குறேன். இதுக்கு கொஞ்சம் ஆயிலும் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்து இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்க்குறோம். அது கொஞ்சம் கிறிஸ்பியாக கொஞ்சம் பொரியணும், பச்சை வாசனை போகணும். இப்போ கருவேப்பட்டை 2 பீஸ் சேர்க்குறோம். கராம்பு ஒரு 4-5 கராம்பு சேர்க்குறோம். ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் சேர்க்குறோம். இதுக்கு பிரியாணியில் ஒரு 2 பிரியாணிலையும் நான் சேர்க்குறேன். சேர்த்தோன்னே அந்த ஒரு வாசனை வந்து கொடுக்கும். அந்த பிரியாணிலைக்கும் நெய்க்கும் கருவேப்பட்டைக்கும் எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு வாசனையோடு வரும். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு பச்சை வாசனை போகட்டும். இந்த பூண்டுடையும் இஞ்சிலையும் பச்சை வாசனை போகணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அந்த ரைஸுக்குள்ளே இதை நான் சேர்க்க போகிறோம். இப்போ எல்லாம் பொரிஞ்சு கொண்டு வருது. கருகக்கூடாது. கருப்பாக வந்தால் அந்த சாதம் வந்து ஒயிட் கலருக்கு இருக்கிறபடியே அது ஒரு வடிவை கொடுக்காது, ஒரு பார்க்க அருவருப்பாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கோல்டன், கொஞ்சம் கோல்டன் கலருக்கு வந்திருக்கு. இப்போ நான் இந்த ரைஸுக்குள்ளே அதெல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அந்த ஆயிலும் நெய்யும் எல்லாம் சாதத்தோடையும் சேர்ந்து தேவையான கஜுவும் கொஞ்சம் பொரித்து சேர்க்கலாம். சில பேர் வந்து தேங்காய் பால் சேர்க்காம தண்ணியிலேயே செய்வாங்க நெய் சாதம், அதுவும் நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ இந்த ரைஸை வந்து கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் மூடி வைக்க போகிறேன். அடுப்பை வந்து நல்லா குறைச்சிட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகி கொண்டு வருது. இதுக்கு நான் கொத்தமல்லியில் கொஞ்சம் மேலால் போட்டு வெங்காயம் பொரித்து வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம், அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். சோறும் பாருங்கள், ஒரு சோறு சுட களியாகாமல் குள்ளையாமல் நல்லா பொழு பொழுன்ட்டு இருக்குது. இது நண்டு மசாலாவுக்கு சாப்பிட்லாம், மட்டன் கறிக்கு சாப்பிட்லாம், சிக்கன் கறிக்கு சாப்பிடலாம். அந்த கறிகளுக்கு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை கொஞ்சம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் வெங்காயமெல்லாம் பொரித்த வெங்காயமெல்லாம் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நெருப்பை நல்லா குறைச்சிட்டு கொஞ்சம் மூடி வைக்கணும். கொஞ்சம் அந்த சூடு ஏறின பிறகு நாங்கள் வந்து அடுப்பை குறைக்கணும். அடுப்பை சரியான குறைச்சி நூல் மாதிரி இருக்கணும். அடுப்பு கூட்டம் இருக்கக்கூடாது. கூடினா அந்த சோறு அடி பிடிச்சிடும். இந்த சில்வர் பாத்திரப்படியே உடனே அடி பிடிக்க பார்க்கும். இப்போ சாதமெல்லாம் சரியாக வந்துட்டு தண்ணியெல்லாம் வற்றி கொண்டு இருக்குது. இது தேங்காய் பால் தானே, கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் டக்குன்னு அந்த தண்ணியில் அவிற சோறு மாதிரி இருக்காது, கொஞ்சம் இந்த ஈரலிப்பு தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் நெருப்பை குறைச்சிட்டு இல்லாட்டி இதில் ஒரு தோசை தாவாவோ என்ன சரி ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே நாங்கள் இந்த பாத்திரத்தை நாங்கள் பிரியாணிக்கெல்லாம் செய்கிற மாதிரி அப்படியும் செய்யலாம். இப்போ இந்த சோறு பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பொழு பொழுண்டு இருக்குது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுது. தண்ணி தன்மை ஒன்றுமே இல்லை. உப்பெல்லாம் நல்லா அளவாக இருக்குது. நெய் வாசனையும் நல்லா தூக்கலாக இருக்குது. இப்போ இந்த ரைஸ் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.